அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது நாம் பேட்டி காண இருப்பது யார் என்று சொன்னால், முதல்ல கூறக்கூடியது என்னுடைய அரசியல் ஆசான்னு சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்லணும்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் அரசியல் ஆசானா இருக்க முடியும், நிறைய பேரெல்லாம் சொல்ல முடியாது. வாழ்நாள் முழுவதும் சொல்லி காட்டுவேன், என்னுடைய அரசியல் ஆசான் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய செய்யூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கெல்லாம் முன்னோடி எடுத்துக்காட்டாக நிறைய விஷயங்கள் செய்திருக்காரு. ஆஹ் மரியாதைக்குரிய பாபு ஆசிரியர் அவர்கள் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட பிரதிநிதியாகவும் பதவி வகித்து வருகிறார்கள். அந்த ஊராட்சி மன்ற காலத்துல, அந்த பணி காலத்துல பாத்தீங்கன்னா, காலையில எல்லாருமே ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிப்பாங்களான்னு தெரியாது. துப்புரவு பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவதுல ஆஹ் ஐயாக்கு நிகர் ஐயா தான், வேற யாருமே கிடையாது. அது மாதிரி ஒரு சிறப்பான பணியை செய்து முடித்திருக்கக்கூடிய ஐயா அவர்களை இன்று நேர்காணல் சந்திப்போம். ஐயா வணக்கம். இன்று வாக்கு திருட்டுன்னு சொல்லிட்டு ஒண்ணு மிகப்பெரிய அளவுல போயிட்டு இருக்கு.
ஆமா,
இது சம்பந்தமா தங்களுடைய அரசியல் அனுபவத்தின் பார்வை என்ன?
அதாவது நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் டிக்டேட்டர்ஷிப்பை கொண்டு வரணும்னு விரும்புறாரு. இப்ப அமெரிக்க அதிபர் ஆட்சி நடக்குது இல்ல, அத போல இங்க இந்தியாவுல ஒரு அதிபர் ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு விரும்புறாரு அவரு.
சேம் ஈக்குவல் டு மன்னராட்சிங்களா?
மன்னராட்சி. அதுதான் அவர் என்ன பண்றாருன்னா, ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே நாடுன்றார். இது அவருடைய ஸ்லோகம். இதை வச்சுக்கின்னு அவரு எல்லா ஒரு உதாரணத்தை சொல்ல போனா, தேர்தல் இப்ப அடுத்து வரேன், அவர் சொல்றாரு, நிறைய அந்த கல்வி அமைச்சர், தேசிய ஒன்றிய அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் தமிழகத்திற்கு நிதி அப்படின்றாரு. அதாவது விஷத்தை சாப்பிட்டால் தான் உனக்கு சோறுன்றார். இது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியது? மும்மொழி, அந்த ஜவஹர்லால் நேரு இருந்த போதே இருமொழி கொள்கை தான், இதை நாடே ஏத்துக்குச்சு, ஆங்கிலமும் தமிழும் தான். ஆனா இவர் சொல்றாரு மும்மொழி கொள்கைன்றார். அது வந்து நம்ம தமிழ்நாட்டுல எடுபடாது. தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இருமொழி கொள்கை தான் இந்த தமிழ்நாட்டிற்கு ஏற்றதுன்னு. அது அடுத்தபடியா அந்த தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம் நரேந்திர மோடியினுடைய கைப்பாவையாக செயல்படுகிறது. ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நசுக்குகிறார் அவர். அட்டானமஸ் பாடின்னு தேர்தல் கமிஷனை, சுயாட்சி உரிமை பெற்றதுன்னு. ஆனா அதை தோல் உரிச்சு காட்டிட்டார் ராகுல் காந்தி அவர்கள். நாடாளுமன்றத்துல நல்ல வெளுத்து வாங்கிட்டார். பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. எப்படி? How is it possible? பண்றாரு, பண்ணிட்டாரு. நரேந்திர மோடியினுடைய தூண்டுதல்ல தேர்தல் கமிஷன் பண்ணிடுச்சு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வன்மையா கண்டிச்சிருக்கிறாங்க.
அப்ப நீங்க வெளிப்படையா சொல்றீங்க, தேர்தல் ஆணையமும் பாஜகவும் உறவில் இருக்கிறார்கள்.
உறவில் இருக்கிறார்கள் ரெண்டு பேருமே. பாஜகவினுடைய கைப்பாவை என்னட்டேன் முதல்ல, அதுதான் இப்ப தேர்தல். ஆனா அதுக்கு முன்னெல்லாம் அப்படி கிடையாது. இப்பதான் நம்ம நரேந்திர நம்ம காங்கிரஸ் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சொன்னேன் அப்படி.
அதுக்கு முன்னன்றது இதற்கு முன்பாக இருந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டது, இப்ப சர்வாதிகாரம் தலை தூக்குதுன்னு சொல்ல வரீங்க.
பா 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 ஆமா ஆமா, அதுல என்ன மாற்று கருத்தே கிடையாது. இப்பதான் நம்ம இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த உதிரி கட்சிகள்லாம் கூட சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை திருடி இருக்கிறான் பீகார்ல. நம்ம தமிழ்நாட்டிலையும் ட்ரை பண்றாங்க. ஆனா அது நடக்காது, நடக்காது. ஏன்னா கொளத்தூர் தொகுதியிலேயே ஸ்டாலின் தோக்கணுன்றதுக்காகவே பெரிய
அது அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு சார். அந்த பாஜகவினர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, தேர்தல் ஆணையம் கூட திமுக கூட்டணி வச்சுதான் இந்த மாதிரி கொளத்தூர்ல வந்து இருபதாயிரம் வாக்காளர்களை வந்து தூக்கியிருக்காங்க.
அது அது எப்படி திமுக போய் யாருகிட்ட கூட்டணி வைக்கும்? இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளோட கூட்டணி வைக்கும். ஒன்லி அங்க தேசியத்துல காங்கிரஸ் கட்சி. இங்க யார் தேர்தல் ஆணையத்துக்கு கூட கூட்டணி வைக்க முடியுமா? இல்ல பாஜக கூட கூட்டணி வைக்க முடியுமா? முடியவே முடியாது. தண்ணிய நீரும் ஒட்டவே ஒட்டாது. இந்த பாஜக கூட திமுக எந்த நாள்லயும் சேராது. நீ நிதி தரலன்னா கூட பரவாயில்ல அப்படின்ற தைரியத்தோட இன்னைக்கு நலத்திட்டங்களை அறிவிச்சுங்க வர்றார். நாள்தோறும் அறிவிக்கிறார். அவர் ரோட் ஷோல எல்லா மாநில நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் போய் வந்து இருக்கிறார். உடல் நலம் குன்றிய போதும் செயல்பட்டு கொண்டு வருகிறார். ஆனா முத்தமிழறிஞர் கலைஞரை போலவே அவரை விட இன்னும் கூட அதிகமா சொல்லலாம், அந்த அளவுக்கு செயல்படுறாரு. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருநூறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றும் என்னுடைய நம்பிக்கை. நான் அன்றாடம் ஊடகங்களை பார்க்கிறேன், பத்திரிகைகளை படிக்கிறேன், அது அதுல இருந்து நமக்கு தெரியுது. அதனால இந்த தேர்தல் கமிஷன் தமிழ்நாட்டுல சதி பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனா தளபதி முன்கூட்டியே அறிவிச்சிட்டாரு, ஒரே நீங்கள் எல்லாம் நாமெல்லாம் ஒரே அணி, ஓரணியில் நிற்போம், தமிழ்நாட்டை காப்போம்ன்றா போல இந்த உறுப்பினர் சேர்க்கை மூலியமா வீடு வீடா போய் வீடு வீடா போய் ஒவ்வொருத்தரையும் பார்த்து உறுப்பினர் சேர்க்கிறாங்க. ஏன் கேட்டீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல ஒரு திட்டம். போய் நாடி பூச்சி பார்க்கற போல ஒரு ஒரு வீட்லயும் போய் சொல்றாங்க மக்கள், நாங்க அதுக்கு தாங்க செய்வோம், மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்குறாங்க, கொடுத்துக்கின்னு இருக்கிறாங்க, என்ன முதியோர் உதவித்தொகை, இந்த பசங்க ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள், அவங்களுக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப்பு நல்லா செய்கிறாரு. அதனால
நாம இன்னும் சொல்ல போனா மத்தியில் நாம கூட்டணி ஆட்சியில இருக்கும் பொழுது நாம கொண்டு வந்த மிகப்பெரிய நலத்திட்டங்கள்லாம் நிறைய இருக்கு.
ஆமா
அதை சொன்னனாலே நிச்சயமா நமக்கு நம்மளுடைய வெற்றி உறுதி ஆயிடும்.
ஆ ஆமா வெற்றி விழுது
ஏன்னா மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்லாம் நாம கொண்டு வந்த ஒரு விஷயம் தான். அதான் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுலயும் உருவளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
கொண்டத. இன்னைக்கு வந்து இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் இன்னைக்கு அப்படியே ஸ்தம்பித்து நிக்குது தமிழ்நாட்டுல. காரணம் என்ன? நிதி கொடுக்கலையே, இந்த ஒன்றிய அரசு நிதி கொடுக்கலையே.
நூத்தி எட்டு இன்னைக்கு ஒருத்தருக்கு அடிபட்ட உடனே போன் பண்ணி கூப்பிடுறாங்கன்னா அதுக்கு நூத்தி எட்டு நம்மளுடைய ஆட்சி காலத்துலதான் அது.
அதனாலதான் இப்ப நூத்தி எட்டு நூத்தி எட்டு ஆட்சி காலத்துலதான். ஆனா கலைஞர் சிந்திச்சு நிறைய திட்டங்களை செஞ்சிருக்கிறாரு. இப்போ இவரு ஸ்டாலினும் நிறைய திட்டங்களை செஞ்சுக்கின்னு வராரு. அதனால தேர்தல் கமிஷன் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கடுமையான சாட்டை எடுத்து அடிச்சிருக்குது, நெத்தி அடி கொடுத்துருக்குது. இன்னைக்கு வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்குது தேர்தல் கமிஷன். நீ என்னதான் நீ நொண்டி சாக்கு சொன்னாலும் அது எடுபடாது. ஏன்னா மக்களிடத்துல பரவி போச்சு.
என்டிஏ கூட்டணி ஆட்சியை இழந்து இந்தியா கூட்டணி ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வாக்கு திருட்டின் மூலமாக இருக்குதா ஐயா? உங்களுடைய பார்வை?
இருக்குது இருக்குது. நீ எல்லாம் எல்லாம் முடிச்சுக்கணும், எல்லாம் இப்போ இப்ப எல்லாம் எல்லாம் எல்லாமே பேசுறாங்க.
சந்திரபாபு நாயுடு கூட பேசிக்கிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வருது ரேவந்த் ரெட்டி அவர்கள் மூலமா.
நீங்க மம்தா கண்டிச்சிருக்குது, இன்னைக்கு வந்து கூட்டணி கண்டிச்சிருக்கிறாங்களே, கெஜ்ரிவால் கண்டிச்சிருக்கிறாரு.
மம்தா ஏற்கனவே நம்ம கூட்டணியில தான் இருக்காங்க.
இன்னைக்கு வந்து கேரள பிரணாப் பிரணாய் முஜ அவரு கேரள முதல்வர் கண்டிக்கிறாரு,
பினராயி விஜயன்
கர்நாடகாவில் சித்தராமையா கண்டிக்கிறாங்க, எல்லாமே கண்டிக்கிறாங்க. அதனால இதுக்கு வந்து மக்கள் சக்தி அதிகமாகி கொண்டு வருகிறது.
பாஜகவில் இருக்கக்கூட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஓப்பனா சொன்னா நிதின் கட்கரி ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, எனக்கு என்னுடைய தொகுதியில என்னை தோற்கடிப்பதற்கான வேலைகள்ல தேர்தல் ஆணையம் பாஜகவும் கூட்டணியில் ஈடுபட்டார்கள்னு பாஜகவுடைய அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆஹ் ஆஹ் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு பயம் இருக்குது. என்ன கேட்டீங்கன்னா, இந்த E M E machine, E V M machine, அதில் இவங்க ஏதோ சம் இது பண்றாங்கன்னு இந்த
E V M machine குளறுபடிகள் இருக்காங்க. நாம இவிஎம் தான் சார் நம்ம குளறுபடி இருக்கோம்னு பார்த்தோம். ஆனா அவங்க நம்மளுடைய உரிமை வாக்குலேயே கை வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் மிக மிகப்பெரிய அளவுல வாக்கு சதவீதம் வந்து.
இல்ல இல்ல அவங்க அவங்க பல வகையிலும் ட்ரை பண்ணுவாங்க. நீங்க சொல்ற போல இந்த மிஷின்லயும் பண்ணுவாங்க. அடுத்தபடியா இவங்க வந்து இதை போல இந்த திருட்டு ஓட்டுகள்லயும் பண்ணுவாங்க.
இன்னொரு விஷயம் இருக்கு சார், பதிவான வாக்குகளும் சரி எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு.
இருக்குது. அதான் அது நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் அது எடுபடாது. நம்ம நரேந்திர மோடி, இந்த அமித்ஷா எத்தனை முறை வேணாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து போட்டோம், அதை பத்தி கவலை இல்லை, அவர்களுடைய உரிமை.
தமிழக மக்களுக்கு ஒரு தெளிவை வந்து தந்தை பெரியாரு, அறிஞர் அண்ணா, காமராஜர் இவர்கள்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆஹ்
இதன் வெளிப்பாடு வந்து நிச்சயமா நம்மளை ஏமாற்ற முடியாது.
ஏங்க சிந்திக்க தொடங்குறாங்க மக்கள்லாம். இன்னைக்கு விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. நீ என்ன பொய் பிரச்சாரம் பண்ணாலும் எடுபடாது, என்ன வேணாலும் குற்றச்சாட்டு வை. நம்ம மடியில கனம் இது இல்லை, நல்ல கையை கையை விரிச்சு தான் காட்டுறாங்க. நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம். தூய்மையான ஆட்சி, தளபதி ஆட்சியில் எந்த குறையும் சொல்ல முடியாது. எதிர்காலமும் நல்லா நல்லபடியாக அமையும். இன்னைக்கு தோழமை கட்சிகள்லாம் பாருங்க, இப்போவே தொகுதி பங்கீடெல்லாம் கரெக்டாக முடிச்சிட்டாரு, கரெக்டாக முடிச்சிட்டாரு. அப்படியே எதனா பிரச்சனை வந்தால் கூட அதை சரி செஞ்சிடுவார். அதனால கவலை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஆறில் நீ வந்து தேர்தல் கமிஷன் என்ன முயற்சி பண்ணாலும், நரேந்திர மோடி என்னென்ன வகையில் போக நினைச்சாலும் தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்றவே முடியாது. இந்த தமிழிசை சவுந்தரராஜன் எகிரி எகிரி குதிக்குமே, தாமரை மலர்ந்தே தீரம், மலர்ந்து மலரவே மலராது. அதனால அதனால அது கவலையே வேண்டாம். நம்ம தான் நம்பன்னா என்ன, இந்த கூட்டணி தான் வெல்லும். அதே நேரத்துல நரேந்திர மோடியுடைய சூழ்ச்சி எடுபடாது. தேர்தல் கமிஷன் வந்து கைப்பாவியா இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதுவும் செல்லாது. எல்லாருக்கும் கூடிய விரைவில் பரவாயில்ல. நம்ம ராகுல் காந்தி பாவம், எனக்கே கஷ்டமா இருக்குது. இந்த இந்த வயசுல இன்னும் திருமணம் கூட செஞ்சுக்காது. கால்நடை அந்த இருபத்தோரு நாள் பயணத்தை க ஆரம்பி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
இன்று இன்று ஆரம்பித்திருக்கிறார் அந்த பயணம்
அவருடைய சேவையெல்லாம் பாராட்டணும். ஆனால் அது வந்து தியாக பரம்பரை. அது வந்து அதாவது ஜவஹர்லால் நேரு பெரிய பண்டித மோதிலால் நேருனுடைய மகன் ஜவஹர்லால் நேரு. அவர் லண்டன்ல படிக்கும்போது நாலு பக்கம் வாசிப்படியும் அந்த காலேஜ் யூனிவர்சிட்டியில.
இந்த யூனிவர்சிட்டியில.
ஏன்னு கேட்டா அவர் எந்த பக்கம் வந்தாலும் காரில் எப்படி வேணாலும் ஏறி போறதுக்கு. அந்த எதுக்கு சொல்றேன், இந்த ராஜ குடும்பம் பிறக்கும்போது தங்க தொட்டில்ல போட்டு தாளாட்டினாங்களாம். அந்த
அப்படிப்பட்ட நபர் தான் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக ஒன்பது ஆண்டுகள் இருநூற்றி அறுபத்தைந்து நாட்கள் சிறையில் இருந்தார் இல்லையா?
அவர் வந்து டைரி அன்புள்ள பெரிய இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதினார் சிறையில் இருந்து சிறையிலேருந்து எழுதினார் இந்திரா காந்தி அம்மாவுக்கு. பாவம் அந்த அம்மாவையும் சுட்டு கொண்டுட்டாங்க இந்த தேசத்துல. ஆனால் தியாக பரம்பரை. அவர் ஒரு விமான விபத்தில் இதில் ஸ்ரீபெரும்புதூரில் ராஜீவ்காந்தி இறந்தார். அவருடைய மகன் ராகுல் காந்தி இன்னைக்கு உழைக்கிறாருன்னா உழைப்பு அப்பேற்பட்ட உழைப்பு இருக்கிறார்.
உழைப்பின் மறு உருவமாக இருக்கிறார்.
அதெல்லாம் வந்து யாருமே மறுக்க முடியாத ஒன்று. அவருக்காக இந்த இந்திய நாட்டை மீட்டெடுத்து மீண்டும் டெல்லி பாராளுமன்றத்தில் அவரை பிரதமராக்கணுன்றது என்னுடைய ஆசை.
நிச்சயமா
தமிழ்நாட்டிலுடைய இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தளபதி எப்பவுமே விட மாட்டாரு, அவரை எப்பவுமே விட மாட்டாரு.
நிச்சயமா சொந்த தம்பி மாதிரி தானே, அண்ணன் தம்பி உறவு தானே அவர்களுக்கு.
அவரு டெல்லிக்கு போனாருன்னா அவரை சந்திக்காத வரவே மாட்டாரு. சோனியா காந்தி அம்மாவையும் சந்திச்சுட்டு தான் வருவார். அதனால இந்த தேர்தல் கமிஷன்ல என்ன வேணாலும் பாடுபடட்டும், பாடுபடட்டும் இல்லை, இந்த குளறுபடிகள் எல்லாம் செய்யட்டும்.
நடக்கவே நடக்காது. திமுக கூட்டணி வெல்லும், மீட்டெடுப்போம், வாழ்வோம்.
தேர்தல் கமிஷனும் பாஜகவும் கள்ள உறவை தொடர்ந்தாலும் தமிழகத்தில் எங்களுடைய கூட்டணி வலுவாக இருந்து நிச்சயமாக பாஜகவை மலர விட மாட்டோம் என்ற ஒரு கருத்தை பதிய வைத்து வாக்கு திருட்டுக்கு எதிராக மிகப்பெரிய குரலாக ஓங்கி நிற்போம். மத்தியில் காங்கிரசுடன் நிச்சயமாக தொடர்ந்து அவர்களுடைய அந்த போராட்ட குணத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக உடன் நிற்போம் என்ற உறுதிமொழி அளித்த மதிப்பிற்குரிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாபு ஆசிரியர் அவர்களுக்கு மிக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
பயணம் தொடரட்டும்.